நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மலப்புரத்தை சேர்ந்த சரஸ்வதி மோகன். நான் பகவத் தர்மத்தில் வந்த நேரத்தில் நிதி சிக்கல்களில் சுழலில் சிக்கி இருந்தேன். சிறிய தேவைகளை கூட நிறைவேற்ற முடியவில்லை. நிம்மதியான வாழ்க்கையை வாழவே மாட்டோமா என்பது போல் இருந்தது. ஆனால் இப்போது பகவத் தர்மத்தில் நுழைந்த பிறகு எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அன்பையும் ஆசிர்வாதத்தையும் அனுபவித்து வருகின்றோம். அனைத்து நவீன வசதிகளுடன் ஒரு புதிய வீடு கட்ட வேண்டும் என்பதே எங்களது முதல் பிரார்த்தனை. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி நான் பார்த்தபடியே ஒரு புதிய வீட்டை கட்ட ஆசிர்வதித்தார். எங்களால் ஒரு நிலத்தை வாங்கி அங்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வாடகைக்கு விட முடிந்தது. என் ஒரே மகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு ஒரு மகனைப் போன்ற அன்பான மருமகனை தந்தார். நல்ல ஆரோக்கியம், ஓவியம் வரைவதில் திறமை மற்றும் படிப்பில் சிறந்து விளங்கும் இரண்டு அழகான தேவதை மகள்களுடன் அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எப்பொழுதும் நம்முடன் இருக்கின்றார், நம்மை வழிநடத்துகின்றார், நம்மை பாதுகாத்து நம் தேவைகளை பார்த்து என் பிரார்த்தனைகளை கேட்பதற்கு முன்பே நிறைவேற்றுகின்றார். நன்றி. ஐஸ்வர்ய ஆரோக்கிய குடும்ப க்ஷேம பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி.